வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்மிடம் இன்னைக்கு பேச நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்க போனுக்கு வர்ற ஒரு மிரட்டல் கால்ல ஆரம்பிச்சு, டெல்லிய மூடுற புகை, காடுகள்ல வாழற புலிகள், அப்புறம் உலக அரங்கில் இந்தியாவின் பங்குன்னு பல டாபிக்ஸ் பார்க்க போறோம். இது ஒண்ணுக்கொண்ணு சம்பந்தம் இல்லாத மாதிரி தோணலாம். ஆனா இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு நூல் இருக்கு. அதுதான் நிர்வாகம், பொறுப்பு, அப்புறம் எதிர்காலத்துக்கான திட்டமிடல். வாங்க, ஒவ்வொன்றா விரிவாக பேசுவோம்.
ஆமா, இன்னைக்கு நாம பேச போற விஷயங்கள் எல்லாம் எவ்வளோ ஆழமா ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்குன்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும். ஒரு தனிநபர் பிரச்சனைக்கான தீர்வு உலகளாவிய ஒத்துழைப்புல இருக்கிறத நாம புரிஞ்சுக்க முடியும்.
சரி, முதல்ல எப்படி ஆரம்பிக்கலாம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஆபீஸ்ல பிஸியா இருக்கீங்க. அப்போ ஒரு ஃபோன் கால் வருது. எதிர்ல பேசுறவங்க, நாங்க சிபிஐல இருந்து பேசுறோம், நீங்க சட்டவிரோத பணப்பரிமாற்றத்துல ஈடுபட்டதால கைது செய்யப்பட்டிருக்கீங்கன்னு சொல்றாங்க. போனை கட் பண்ணா விளைவுகள் மோசமா இருக்கும்னு மிரட்டுறாங்க. இத கேட்டாலே மனசு ஒரு மாதிரி ஆயிடும் இல்லையா? ஆனா இது வெறும் கற்பனை இல்ல. நிஜத்துல நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய மோசடி. இததான் டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேம்னு சொல்றாங்க.
ஆமா, இது வந்து சாதாரண மோசடி இல்ல. ரொம்ப தொழில்முறையா பண்றாங்க. சிபிஐ அமலாக்கத்துறை அதிகாரிங்க மாதிரி பேசுறது, போலி ஐடி கார்டுகளை வீடியோல காட்டுறது, அப்புறம் ஸ்கைப் அல்லது வாட்ஸ்அப் வீடியோ கால்லயே உங்களை இருக்கச் சொல்லி ஒரு உளவியல் ரீதியான அழுத்தத்தை உருவாக்குறாங்க. நீங்க நிரபராதின்னு நிரூபிக்கிற வரைக்கும் எங்க கண்காணிப்புல தான் இருக்கணும்னு சொல்லி உங்களை மத்தவங்க கிட்ட இருந்து தனிமைப்படுத்துறாங்க.
அந்த தனிமையில தான் அவங்களோட அடுத்த மூவ் ஆரம்பிக்குது. நம்பர் வைக்கிறதுக்காக போலி எஃப்ஐஆர், வாரண்ட்னு எல்லாத்தையும் அனுப்புறாங்க. கடைசியா உங்க பேங்க் அக்கவுண்ட்டை நாங்க செக் பண்ணணும், பணத்தை நாங்க சொல்ற ஒரு ரிசர்வ் பேங்க் அக்கவுண்ட்டுக்கு மாத்துங்கன்னு சொல்றாங்க. சரி பார்த்துட்டு திருப்பி கொடுத்துருவோம்னு சொல்லி கோடிக்கணக்குல பணத்தை சுருப்பிடுறாங்க. இதுல படிச்சவங்க, பெரிய பதவியில இருக்கிறவங்க, ஏன் வழக்கறிஞர்கள் கூட ஏமாந்திருக்காங்க.
இங்க தான் உச்சநீதிமன்றத்தோட தலையீடு ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. சமீபத்துல ஒரு வழக்குல எழுபத்தி ரெண்டு வயசான ஒரு வழக்கறிஞர்கிட்ட இருந்து மூணு புள்ளி ரெண்டு ஒன்பது கோடி ஏமாத்தப்பட்டிருக்கு. அந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கு விசாரணை முடியிற வரைக்கும் ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவு போட்டிருக்கு. இது ரொம்ப ரொம்ப அசாதாரணமான ஒரு விஷயம்.
அது ஏன் அசாதாரணமான உத்தரவுன்னு சொல்றீங்க?
ஏன்னா நம்ம சட்டப்படி பொதுவா தொண்ணூறு நாட்களுக்குள்ள காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலனா குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கு இயல்பாவே ஜாமீன் கிடைச்சிடும். ஆனா இந்த வழக்குல மோசடியோட தீவிரத்தையும் இது ஒரு சர்வதேச வலைப்பின்னலா இருக்கிறதையும் மனசுல வச்சு நீதிமன்றம் அந்த விதியையும் தாண்டி இந்த உத்தரவை போட்டிருக்கு. இது இந்த பிரச்சனையோட ஆழத்தை காட்டுது.
அப்போ இது வெறும் உள்ளூர்ல இருக்கிற சில பேர் பண்ற வேலை இல்லையா?
நிச்சயமா இல்ல. இங்க ஏமாத்துற பணம் பல நாடுகள் வழியா பயணம் செஞ்சு கடைசியில கிரிப்டோ கரன்சியா மாற்றப்பட்டு அதோட தடயமே இல்லாம ஆக்கப்படுது.
இதனால தான் உச்ச நீதிமன்றம் நாடு முழுக்க இருக்கிற எல்லா டிஜிட்டல் அரெஸ்ட் வழக்குகளையும் சிபிஐக்கு மாத்துறத பத்தி யோசிச்சுட்டு இருக்கு. ஆனா சிபிஐயால மட்டும் இதை சரி பண்ண முடியுமாங்கிறது தான் கேள்வி.
இங்கதான் சர்வதேச ஒத்துழைப்புங்கிற விஷயம் உள்ள வருது இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. உச்ச நீதிமன்றம் மத்திய அரசு கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியே கேட்டிருக்கு. ஐநாவோட சைபர் கிரைம் எதிர்ப்பு மாநாட்டை இந்தியா ஏன் இன்னும் ஏத்துக்கல? இதுதான் அந்த கேள்வி. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏத்துக்கிட்ட இந்த ஒப்பந்தம் சைபர் குற்றங்களுக்கு எதிரான உலகத்தோட முதல் உலகளாவிய ஒப்பந்தம்.
இந்த ஒப்பந்தத்தை ஏத்துக்கிறதுனால என்ன நன்மை? ஒரு சாதாரண குடிமகனுக்கு இதனால என்ன பயன் கிடைக்கும்?
நல்ல கேள்வி. சிம்பிளா சொல்லணும்னா, உங்க பணம் இங்கிருந்து ஏமாத்தப்பட்டு துபாய்க்கோ சிங்கப்பூருக்கோ போயிடுச்சுன்னு வச்சுப்போம். இந்த ஒப்பந்தம் இல்லாம நம்ம போலீஸ் அந்த நாட்டு அரசாங்கத்துக்கிட்ட அதிகாரப்பூர்வமா ஆதாரங்களை கேட்கவோ பணத்தை முடக்கச் சொல்லவோ ரொம்ப கஷ்டப்படணும். ஒவ்வொரு தடவையும் தூதரகம் வழியா நீண்ட சட்ட நடைமுறைகளை பின்பற்றணும். அதுக்குள்ள பணம் எங்க போச்சுன்னே தெரியாம போயிடும். இந்த ஒப்பந்தம் இருந்தா நாடுகள் நேரடியா மின்னணு ஆதாரங்களை பரிமாறிக்க முடியும். குற்றவாளிகளை பிடிக்கிறது சுலபமாகும்.
ஆனா நாம இன்னும் இதை அங்கீகரிக்கலையே.
ஆமா, இந்தியாவின் சொலிசிட்டர் ஜெனரல் நாம இன்னும் இதை அங்கீகரிக்கலன்னு தான் நீதிமன்றத்துல சொல்லியிருக்காரு.
ஆக நம்ம கையில இருக்கிற ஒரு பிரச்சனைக்கு தீர்வுக்கான சாவி சர்வதேச அரங்குல இருக்கு. இந்த மாதிரி பெரிய அமைப்பு ரீதியான பிரச்சனைகளை பத்தி பேசும்போது எனக்கு நாம சுவாசிக்கிற காற்று தான் ஞாபகத்துக்கு வருது. ஒவ்வொரு குளிர்காலத்திலயும் வட இந்தியா புகை மூட்டத்தால திணறுது. இதுவும் ஒரு தீர்க்கவே முடியாத பிரச்சனை மாதிரி தெரியுது. ஆனா ஒரு நாடு இந்த பிரச்சனையில இருந்து கிட்டத்தட்ட மீண்டு வந்திருக்கு. சீனாவின் காற்று மாசு கட்டுப்பாட்டுல இருந்து இந்தியா என்ன கத்துக்கலாம்?
இது ஒரு அருமையான ஒப்பீடு. ஏன்னா ரெண்டாயிரங்களோட பிற்பகுதியில சீனாவின் காற்று மாசுபாடு வந்து இன்னைக்கு இருக்கிற டெல்லியோட நிலையை விட ரொம்ப மோசமா இருந்தது. அதை ஏர்பொகாலிப்ஸ்னு கூட சொன்னாங்க. கனரக தொழிற்சாலைகள், கட்டுப்பாடே இல்லாத நிலக்கரி பயன்பாடு, இதனால பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் துகள்கள், அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஆனா நுரையீரலுக்குள்ள ஆழமா போகக்கூடிய சின்ன சின்ன தூசிகள் காத்துல அபாயகரமான அளவுக்கு அதிகமாயிடுச்சு. ரெண்டாயிரத்தி எட்டு பீஜிங் ஒலிம்பிக்ஸ் அப்போதான் இது உலகத்தோட கவனத்துக்கே வந்துச்சு.
அப்படியா? சரி, அவங்க இதை எப்படி மாத்துனாங்க? சீன அரசு வந்து ஒரு கடுமையான மேலிருந்து கீழ் நோக்கி நிர்வாக முறையை கையாண்டதா படிச்சேன். அதுல எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா தெரிஞ்சது என்னன்னா, அதிகாரிகளோட பதவி உயர்வு அவங்க பகுதியில மாசுபாட்டை கட்டுப்படுத்துற இலக்குகளை எட்டுறத பொறுத்து தான் இருந்துச்சுங்கிறது தான். இது ஒரு பெரிய உந்துதலா இருந்திருக்கணும்.
நிச்சயமா, அதுதான் அங்க கேம் சேஞ்சராவே இருந்துச்சு. இலக்கை அடையலைன்னா உங்க கரியர் முடிஞ்சுதுங்கிற நிலைமை வந்தப்போ மாற்றங்கள் ரொம்ப வேகமா நடந்துச்சு. ஆயிரக்கணக்கான மாசுபடுத்தும் தொழிற்சாலைகளை ஒரே ராத்திரியில மூடுனாங்க. வீடுகள்ல சூட்டுக்காக நிலக்கரிய பயன்படுத்துறத தடை செஞ்சாங்க. அதுக்கு பதிலா தூய்மையான எரிவாயு அல்லது எலக்ட்ரிக் ஹீட்டர்களை கொடுத்தாங்க.
தொழில்நுட்பத்திலையும் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தாங்க இல்லையா? ஷென்சன் நகரத்தை பத்தி நான் படிச்சிருக்கேன்.
ஆமா, ஷென்சன் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அந்த நகரத்துல இருக்கிற பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் முழுவதுமா மின்சார பேருந்துகளா மாத்திட்டாங்க. இது நகர்ப்புற மாசுபாட்டை குறைக்கிறதுல ஒரு பெரிய பங்காற்றியுள்ளது. இன்னைக்கு உலகத்தோட மிகப்பெரிய எலக்ட்ரிக் வாகன சந்தையே சீனா தான்.
கேக்க நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த சைனா மாடல் வந்து நூறு சதவீதம் சரியானதா? இதுல சில இருண்ட பக்கங்களும் இருக்குதானே? அதாவது இலக்குகளை அடையணுங்கிறதுக்காக அதிகாரிகள் டேட்டால முறைகேடு பண்றதாவும், மூடப்பட்ட தொழிற்சாலைகள் பின்வாசல் வழியா சட்ட விரோதமா திறக்கப்படுறதாவும் குற்றச்சாட்டுகள் இருக்குதே.
அதுதான் இதுல உள்ள சிக்கல். ஒரு இலக்க அடையிற அவசரத்துல அங்க வேலை செஞ்ச ஆயிரக்கணக்கான மக்களோட வாழ்வாதாரம் என்னாச்சுங்கிறத பத்தி கவலைப்படாம தொழிற்சாலைகளை மூடுனது நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட சூழல் சீனாலிருந்து ரொம்பவே வேற. இங்க கிராமப்புறங்கள்ல விவசாய கழிவுகளை எரிக்கிறது ஒரு தனித்துவமான சவால். அதை தாண்டி சீனாவோட ஒற்றையாட்சி முறை வேகமான முடிவுகளுக்கு உதவுச்சு. ஆனா நம்ம இந்தியாவோட கூட்டாட்சி தத்துவத்துல மாநில அரசுகளோட ஒத்துழைப்பு இல்லாம மத்திய அரசால எதையும் செய்ய முடியாது.
அப்போ நாம சீனா கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய உண்மையான பாடம் என்ன? சட்டங்களையா இல்ல வேற எதையாவதா?
சட்டங்களை விட அரசியல் உறுதி, அப்புறம் ஒரு பொறுப்பு கூறல் அமைப்பு முறை தான் உண்மையான மாற்றத்தை உருவாக்கும். அதாவது ஒரு அக்கௌண்டபிலிட்டி மெக்கானிசம். சீனா கிட்ட தெளிவான பொறுப்பு கூறல் இருந்துச்சு. இலக்கை எட்டலேனா பதவி உயர்வு இல்ல. இந்தியாவுல சட்டங்கள் நிறைய இருந்தாலும் அதை செயல்படுத்துற அமைப்புகளும் பொறுப்பு கூறலும் ரொம்ப பலவீனமா இருக்கு. நம்ம சீனா மாதிரியே அப்படியே காப்பி அடிக்க முடியாது. ஆனா கடுமையான புகை விதிகள், தூய்மையான எரிபொருட்களை பரவலாக்குறது, பொது போக்குவரத்தை வலுப்படுத்துறது மாதிரியான விஷயங்களை அரசியல் உறுதியோடு செஞ்சா நிச்சய மாற்றம் வரும்.
இந்த பொறுப்புக்கூறல் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. நம்ம உச்ச நீதிமன்றமும் சமீபத்துல இந்த பொறுப்புக்கூறல ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா காட்டியிருக்கு. சரி, நாம சுவாசிக்கிற காற்றுல இருந்து அந்த காற்று தர்ற காடுகளுக்கு வருவோம். இயற்கைய அழிக்காம அதை எப்படி ரசிக்கிறதுன்ற ஒரு கடினமான கேள்விக்கு உச்ச நீதிமன்றம் ஜிம் கார்பெட் புலிகள் சரணாலயம் சம்பந்தப்பட்ட வழக்குல முக்கியமான தீர்ப்பு மூலமா பதில் சொல்லியிருக்கு.
ஆமா, இந்த தீர்ப்பு வந்து சுற்றுலாவுக்கும் பாதுகாப்புக்கும் நடுவுல ஒரு தடிமனான கோட்டை வரையுது. ஜிம்கார்பெட் சரணாலயத்தோட மைய பகுதியில சட்டவிரோதமா ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி புலிகள் சஃபாரி நடத்துறதுக்காக கட்டிடங்களை கட்டியிருக்காங்க. இது சம்பந்தமான வழக்குல நீதிமன்றம் ரொம்ப கடுமையான உத்தரவுகளை போட்டிருக்கு.
என்னென்ன உத்தரவுகள் அது?
முதலாவதா, இனிமே புலிகள் சஃபாரிகள் காடுகளோட மைய பகுதிகளில், அதாவது கோர் ஏரியாஸ்ல அமைக்கக்கூடாது. காடுகளுக்கு வெளியிலயோ அல்லது ஏற்கனவே சீரழிஞ்ச வனப்பகுதிகள்லயோ மட்டும்தான் அமைக்கணும். இரண்டாவதா, புலிகள் சரணாலயங்கள்ல இரவு நேர சுற்றுலாவுக்கு முழுமையான தடை. இது ரொம்ப அவசியமான ஒண்ணு. ஏன்னா ராத்திரி நேரத்துல தான் பெரும்பாலான வனவிலங்குகள் சுதந்திரமா நடமாடும்.
மூன்றாவது உத்தரவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சுற்றுலா மண்டலங்களுக்குள்ள மொபைல் போன்களை பயன்படுத்த தடை.
இது ஒரு சின்ன விஷயமா தோணலாம், ஆனா விலங்குகளுக்கு ஏற்படுற தொந்தரவுகளை குறைக்க இது எவ்ளோ பெரிய உதவியா இருக்கும்.
மிகச்சரி. இந்த தீர்ப்புக்கு பின்னாடி ஒரு ஆழமான சட்டக் கொள்கை இருக்கு. அத சூழல் மைய நீதித்துறை, அதாவது ஈகோசென்ட்ரிக் ஜூரிஸ்ப்ருடன்ஸ்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, இதுவரைக்கும் சட்டங்கள் மனிதனை மையமா வச்சுதான் இருந்துச்சு. ஆனா இந்த கொள்கை இயற்கையோட நலனுக்கும் அதோட மதிப்புக்கும் முன்னுரிமை கொடுக்குது. அதாவது மனிதன் மட்டும் இல்ல, ஒரு புலிக்கும் ஒரு நதிக்கும் ஒரு காட்டுக்கும் கூட உரிமைகள் இருக்குங்கிற தத்துவத்தோட அடிப்படையில இந்த தீர்ப்பு வந்திருக்கு.
இது ப்ராஜெக்ட் டைகர் திட்டத்தோட வெற்றிக்கு இன்னும் வலு சேர்க்கும் இல்லையா? சமீபத்திய கணக்கெடுப்பு படி இந்தியால புலிகளோட எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டாக உயர்ந்திருக்கு. இந்த வெற்றி கதையை நம்ம பாதுகாக்கணும்.
நிச்சயமா. ஆனா நீதிமன்றம் தடைகளை மட்டும் விதிக்கல. அதுதான் இந்த தீர்ப்போட அழகு. அது ஒரு ஆக்கப்பூர்வமான தீர்வையும் சொல்லியிருக்கு. பெரிய பெரிய ரிசார்ட்டுகளுக்கு பதிலா உள்ளூர் சமூகத்தால நிர்வகிக்கப்படுற தங்குமிடங்களை, அதாவது ஹோம் ஸ்டேஸை ஊக்குவிக்க சொல்லியிருக்கு. இதனால உள்ளூர் மக்களோட வாழ்வாதாரம் காடுகளை சுரண்டுறதோட இல்லாம அதை பாதுகாக்கிறதோட இணைக்கப்படுது. இதுதான் நீண்டகால வெற்றிக்கு வழிவகுக்கும்.
ஆக சைபர் குற்றம், மாசுபாடு, காடுகள் பாதுகாப்புன்னு நாம விவாதிச்ச எல்லா விஷயங்களுக்கும் ரெண்டு விஷயங்கள் தேவைப்படுது. ஒன்னு பணம், இன்னொன்னு ஒத்துழைப்பு. இது நம்மள இன்னியோட கடைசி ரெண்டு டாபிக்ஸ்க்கு கூட்டிட்டு போகுது: உலகளாவிய நிதி மற்றும் உலகளாவிய கூட்டாண்மை. முதல்ல பருவநிலை நிதி, அதாவது கிளைமேட் ஃபினான்ஸ்.
இது இன்னைக்கு உலகம் சந்திக்கிற மிகப்பெரிய நெருக்கடிகள்ல ஒண்ணு. புவி வெப்பமயமாதல தடுக்க வளரும் நாடுகள் எடுக்கிற முயற்சிகளுக்கு வளர்ந்த நாடுகள் நிதி உதவி கொடுக்கணுங்கிறது தான் பாரிஸ் ஒப்பந்தத்தோட அடிப்படை. ஆனா இப்போ இருக்கிற உலகளாவிய பருவநிலை நிதி அமைப்பு குறிப்பா வளரும் நாடுகளுக்கு பயனில்லாததா இருக்கு. இந்தியா அதோட ஜி டுவெண்ட்டி தலைவர் பதவியின் போது இந்த அமைப்புல சீர்திருத்தம் கொண்டு வர ரொம்ப அழுத்தம் கொடுத்துச்சு.
இதுல இருக்கிற உண்மையான சிக்கல் என்ன? பணம் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை?
பிரச்சனை என்னன்னா, பருவநிலை நிதினா என்னங்கிறதுக்கே ஒரு தெளிவான வரையறை இல்ல. ஒரு வளர்ந்த நாடு ஒரு வளரும் நாட்டுக்கு சோலார் பேனல் அமைக்க கடன் கொடுக்குதுன்னு வச்சுக்கலாம். அது பருவநிலை நிதியா, இல்ல அது ஒரு சாதாரண பிசினஸ் லோனா? அது மானியமா இல்ல கடனா? இல்ல ஏற்கனவே கொடுக்கப்பட்ட மேம்பாட்டு உதவிய வேற பேர்ல காட்டுறாங்களாம். இந்த தெளிவின்மை வந்து வளர்ந்த நாடுகள் மேல ஒரு பெரிய நம்பிக்கையின்மையை உருவாக்குது.
இந்த சூழல்ல இந்தியாவோட நிலைப்பாடு என்ன?
இந்தியா வந்து ஒரு தீர்வு வழங்குபவரா முன்னாடி நிக்குது. பிரச்சனைய சுட்டி காட்டுறதோட மட்டும் இல்லாம தீர்வுகளையும் செயல்படுத்துது. ஒரு பக்கம் வளர்ந்த நாடுகள் வருஷத்துக்கு ஒரு ட்ரில்லியன் டாலர் வழங்கணும்னு தொடர்ந்து வலியுறுத்துது. மறுபக்கம் உள்நாட்டுல பசுமை பத்திரங்கள், அதாவது கிரீன் பாண்ட்ஸ் மாதிரி திட்டங்கள் மூலமா நிதி திரட்டி ஒரு முன்மாதிரியாவும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு நிதியாண்டுல இன்னும் பத்தாயிரம் கோடி பசுமை பத்திரங்களை வெளியிட இந்தியா திட்டமிட்டிருக்கு. இந்த தலைமை பண்பு இந்தியாவோட கூட்டாண்மைகள்லயும் இப்ப தெரியுது. இது நம்மள ஆப்பிரிக்காவுடனான உறவுக்கு கொண்டு வருது.
ஆமா, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பெரிய இந்திய ஆப்பிரிக்கா உச்சி மாநாடு நடந்துச்சு. இன்னைக்கு அந்த உறவு எங்க நிக்குது? வர்த்தகம் நூறு பில்லியன் டாலரை தாண்டி இருக்கு. ஜான்சிபார்ல ஐஐடி மெட்ராஸ் வளாகம் திறந்திருக்காங்க.
முதல் முறையா ஆப்பிரிக்கா இந்தியா கடற்படை கூட்டு பயிற்சி நடந்திருக்கு. இதெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள்.
ஆனா வெறும் புள்ளி விவரங்களை தாண்டி இந்த உறவுல ஒரு தத்துவார்த்தமான மாற்றம் நடந்திருக்கு. பாரம்பரியமா இந்த உறவு வந்து இந்தியா ஆப்பிரிக்காக்கு உதவி பண்ற மாதிரி பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ அது கூட்டு உருவாக்கம், அதாவது கோ கிரியேஷன்ங்கிற நிலைக்கு நகர்ந்திருக்கு. குறிப்பா டிஜிட்டல் தொழில்நுட்பம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைகள்ல.
இத கொஞ்சம் விளக்க முடியுமா? கூட்டு உருவாக்கம்னா என்ன?
அதாவது ஆப்பிரிக்கா தொழில்நுட்பத்தை வெறும் பெறுபவர் மட்டும் இல்ல, அதை இந்தியாவோட சேர்ந்து உருவாக்குபவர். இன்னைக்கு கிகாலி, நைரோபி, லாகோஸ் மாதிரி ஆப்பிரிக்க நகரங்கள் புதுமைகளோட மையமா மாறிட்டு வருது. இந்தியாவோட யூபிஐ மாதிரி தொழில்நுட்பங்களை அவங்க அப்படியே எடுத்துக்கல, அவங்க தேவைக்கு ஏத்த மாதிரி மாத்தி ஒரு புதிய வடிவத்தை உருவாக்குறாங்க. இதுதான் உண்மையான கூட்டாண்மை.
இது ஒரு வழி பாதை இல்ல, இருவழி பாதைன்னு சொல்றீங்க. இதுல மனித தொடர்போட பங்கு எவ்வளவு முக்கியம்?
அதுதான் அந்த உறவோட அடித்தளமே. இந்தியால படிச்சு பயிற்சி பெற்ற சுமார் நாற்பதாயிரம் ஆப்பிரிக்கர்கள் இன்னைக்கு அவங்க நாடுகள்ல கொள்கை வகுப்பாளர்களா, தொழில் முனைவோரா, கண்டுபிடிப்பாளர்களா இருக்காங்க. அவங்க தான் இந்தியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் நடுவுல இருக்கிற நம்பிக்கையோட வாழும் பாலங்கள். ஆனா நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், சீனாவும் ஆப்பிரிக்கால இதே மாதிரி ஒரு பெரிய நெட்வொர்க்கை உருவாக்கி வச்சிருக்கு. நாம எப்படி வித்தியாசப்பட போறோங்கிறது தான் முக்கியம்.
அப்போ முன்னோக்கிய பாதை என்னவா இருக்கணும்?
ரெண்டு விஷயங்கள் தெளிவா இருக்கு. முதல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு நடக்காத இந்திய ஆப்பிரிக்க உச்சி மாநாட்டை திரும்பவும் நடத்துறது அவசியம். ரெண்டாவது, ஒரு இந்திய ஆப்பிரிக்கா டிஜிட்டல் வழித்தடத்தை உருவாக்குறது. இது இந்தியா ஆப்பிரிக்காவுக்கு உதவுதுங்கிறத தாண்டி இந்தியாவும் ஆப்பிரிக்காவும் சேர்ந்து எதிர்காலத்தை உருவாக்குதுங்கிற நிலைக்கு நம்மள கூட்டிட்டு போகும்.
சரி, இவ்ளோ நேரம் பேசுனதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? உங்க போனுக்கு வர ஒரு டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடியில ஆரம்பிச்சு நாம சுவாசிக்கிற காற்று, புலிகளோட வாழ்விடங்கள், உலகளாவிய கூட்டாண்மைகள் வரை நாம ஒரு பொதுவான இழைய காண்கிறோம்.
அந்த இழதான் பொறுப்புணர்வும் முன்னோக்கிய சிந்தனையும் கொண்ட நிர்வாகம். ஒரு மோசடியை தடுக்க உச்சநீதிமன்றம் சர்வதேச ஒத்துழைப்பை கேட்கறதுலயும் சரி, சீனாவின் வெற்றியிலிருந்தும் தோல்வியிலிருந்தும் நம்ம பாடம் கத்துக்கிறதுலயும் சரி, புலிகளை காக்க கடுமையான விதிகளை உருவாக்குறதுலயும், உலகளாவிய நிதி விதிகளை மாத்தியமைக்க இந்தியா முயற்சி பண்றதுலயும் சரி, இது ரொம்ப தெளிவா தெரியுது. நியாயமான, பயனுள்ள, அப்புறம் எதிர்காலத்துக்கு தயாரான அமைப்புகளை உருவாக்குறது தான் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால்.
இன்றைய இந்த உரையாடல் உங்களுக்குள்ள ஒரு சிந்தனையை தூண்டலாம். சீனாவின் மாசுபாட்டை கட்டுப்படுத்த மேலிருந்து கீழ் நோக்கிய ஒரு சர்வாதிகார நிர்வாகம் எப்படி உதவுச்சுங்கிறதையும், நம்ம ஜனநாயகத்துல உச்சநீதிமன்றம் மாதிரி ஒரு அமைப்பு எப்படி வலுவான உத்தரவுகளை போட்டு இயற்கையை பாதுகாக்குதுங்கிறதையும் பார்த்தோம். இது நம்மள யோசிக்க வைக்குது. சிக்கலான ஒன்னோடொன்னு இணைஞ்ச பிரச்சனைகள் நிறைஞ்ச இந்த உலகத்துல உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்துறதுல தனிநபர்களாகிய நம்மோட பொறுப்பு எவ்ளோ, சக்தி வாய்ந்த நிறுவனங்களோட பொறுப்பு எவ்ளோ? வணக்கம். நீங்க அனுப்புன தகவல்களை பார்த்தேன். உண்மையிலேயே ஒவ்வொன்னும் ஒரு ஒரு ரகம். ஒரு பக்கம் கிரேட் நிக்கோபார் காட்டுல ஒளிஞ்சிருந்த ஒரு பாம்பு, இன்னொரு பக்கம் விண்வெளியில நம்மள சுத்தி வர்ற ஒரு புது செயற்கைக்கோள், அப்புறம் நம்ம ஊர் வயல்ல ஒரு அரிசிக்குள்ள நடக்கிற அறிவியல் புரட்சி. இதுக்குள்ள இருக்கிற ஆச்சரியங்கள் என்ன, இதோட உண்மையான தாக்கம் என்னன்னு ஜோம் விரிவா அலசலாமா?
நிச்சயமா. இது எல்லாமே பார்க்க தனித்தனியா தெரிஞ்சாலும் எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து கண்டுபிடிப்பு, அப்புறம் தகவமைப்பு. மனுஷன் எப்படி இயற்கையை புரிஞ்சுக்கிறான், டெக்னாலஜியை எப்படி பயன்படுத்துறான்னு இன்னைக்கு நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
தாருணம். சரி, முதல்ல இயற்கையோட ரகசியங்கள் என்று ஆரம்பிக்கலாம். கிரேட் நிக்கோபார் தீவுல ஒரு புது பாம்பு, லைகோடான் இர்வினி. பேரை கேட்கவே ஒரு மாதிரி சுவாரஸ்யமா இருக்கு. இது சும்மா ஒரு புது பாம்பு தானா, இல்ல இதுல வேற ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா?
இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த பாம்பு வந்து ஆராய்ச்சியாளர்கள் கண்ணிலேயே படாம பல வருஷமா அங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்கு.
அப்படியா? ஏன் அப்படி?
காரணம், இது பார்க்கறதுக்கு ரொம்ப பரவலா காணப்படுற இன்னொரு ஓநாய் பாம்பு மாதிரியே இருந்திருக்கு. ஆனா நல்லா உத்து பார்க்கும்போது தான் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு. மத்த பாம்புகள் மாதிரி உடம்புல வெள்ளக்கோடுகள் இல்லாம இது முழுக்க பளபளன்னு கருப்பு நிறத்துல இருக்கு. அதுதான் முதல் தனித்துவம்.
ஓ, அப்போ உருவ ஒற்றுமைனால இத்தனை நாள் யாருமே இத சரியா கவனிக்கல, அப்படிதானே?
ஆமா, சரிதான். ஆனா இதை விட முக்கியமான ஒரு வித்தியாசம் இருக்கு, அதோட செதில்கள்ல.
செதில்களா?
ஆமா, அதோட வயிறு, வால் பகுதியில இருக்கிற செதில்களோட எண்ணிக்கை மத்த பாம்புகளை விட அதிகமா இருக்கு. இது பார்க்க சின்ன விஷயமா இருந்தாலும் உயிரியல் ரீதியா இது ஒரு தனி இனம்னு உறுதிப்படுத்த இதுதான் முக்கிய ஆதாரம். மறைந்த ஸ்டீவ் இர்வின் நினைவாதான் இதுக்கு இந்த பேர் வச்சிருக்காங்க.
கிரேட்! நிக்கோபார் மாதிரி தனிப்பட்ட சூழல்களை பாதுகாக்கிறது எவ்ளோ முக்கியம்னு இது காட்டுது. ஆனா இதே மாதிரி ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது நம்ம பெருங்கடல்கள் தான். அதை கண்காணிக்க தான் இந்த சென்டினல் சிக்ஸ் பி செயற்கைக்கோள், இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது நாசா, ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சி ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச ஒரு முயற்சி. இது வெறுமனே கடல் மட்டத்தை மட்டும் பார்க்கல, அதுதான் இங்க முக்கியம். ஒவ்வொரு நூத்தி பன்னெண்டு நிமிஷத்துக்கும் ஒரு தடவை பூமியை சுத்தி வந்து நம்மளோட தொண்ணூத்தொன்பது சதவீதத்துக்கும் மேலான கடல்களோட உயரத்தை கிட்டத்தட்ட ஒரு இன்ச் துல்லியத்தோட அளக்குது.
ஒரு இன்ச் துல்லியமா? அது எப்படி சாத்தியம்? அந்த அளவுக்கு துல்லியம் எதுக்கு இவ்ளோ முக்கியம்?
அங்கதான் விஷயமே இருக்கு. இந்த துல்லியமான டேட்டா வந்து கடல் நீரோட்டங்கள் எப்படி போகுது, வெப்பம் கடல்ல எப்படி சேமிக்கப்படுதுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதோட நேரடி பலன் என்னன்னா, நம்ம வானிலை அறிக்கைகள், குறிப்பா புயல் கணிப்புகள் இன்னும் துல்லியமாகும். கடலோர நகரங்கள்ல வெள்ள அபாயத்தை முன்கூட்டியே சொல்லிடலாம்.
ஓஹோ, அப்போ லட்சக்கணக்கான மக்களை காப்பாத்த இது உதவும்.
ஆமா, இது வெறும் காலநிலை மாற்றத்தை கண்காணிக்கிறது மட்டும் இல்ல, அதோட தாக்கங்களுக்கு நம்மள தயார்படுத்திக்க ஒரு கருவி.
சரி, இப்போ தரையில இருக்கிற ஒரு சூழலை பாதுகாக்கிறதுல இருந்து உலகளாவிய சூழலை கண்காணிக்கிறது வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த ரெண்டையும் இணைக்கிற ஒரு புள்ளிக்கு வருவோம். அதாவது கொள்கை. பிரேசில்ல தொடங்கப்பட்ட காலநிலை மாற்றம் மற்றும் வர்த்தகத்திற்கான ஒருங்கிணைந்த மன்றம். இது மத்த மாநாடு மாதிரிதானா, இல்ல வித்தியாசமானதா?
இது வந்து ரொம்பவே வித்தியாசமானது, அவசியமானதும் கூட.
பல வருஷமா வர்த்தகமும் சரி, காலநிலை இலக்குகளும் சரி, ரெண்டும் எதிரெதிர் திசையில தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாடு சுற்றுச்சூழலை காக்க ஒரு சட்டம் போட்டா, இன்னொரு நாடு அதை ஒரு வர்த்தக தடையா பார்க்கும். இந்த முரண்பாடை தீர்க்க ஒரு பொதுவான இடமே இல்லாம இருந்துச்சு. அந்த இடத்தை தான் இந்த மன்றம் நிரப்புது.
அப்போ இது உலக வர்த்தக அமைப்புக்கோ இல்ல ஐ.நா காலநிலை அமைப்புக்கோ பதிலா வருமா?
இல்ல இல்ல, அதுதான் இதில் இருக்கிற புத்திசாலித்தனம். இது ரெண்டிலிருந்தும் சுயாதீனமா செயல்படும். புதுசா விதிகளை உருவாக்குறதோ நாடுகளை கட்டுப்படுத்துறதோ இதோட நோக்கம் இல்ல. அதுக்கு பதிலா அரசாங்கங்கள், கம்பெனிகள், சமூக அமைப்புகள் எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து வர்த்தகத்தை வளர்க்கும் போதே சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிற கடினமான கேள்வியை பத்தி பேச ஒரு தளம் உருவாக்குது.
ம் இது வளரும் நாடுகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்னு தோணுது.
கண்டிப்பா. அவங்க கவலைகளை வலுவா எடுத்துச் சொல்ல இது ஒரு முக்கியமான வாய்ப்பு.
உலகளாவிய கொள்கைகள்ல இருந்து நம்மளோட தனிப்பட்ட ஆரோக்கியத்துக்கு வருவோம். Vitamin K, vitamin C, D பத்தி எல்லாம் நம்ம அடிக்கடி பேசுறோம். ஆனா வைட்டமின் கே அது ஏன் இவ்ளோ முக்கியம்?
நீங்க சொல்றது கரெக்ட். வைட்டமின் கே ஒரு சைலண்ட் ஹீரோ மாதிரி. ரத்தம் உறையறதுக்கு இதுதான் அடிப்படை. சின்னதா ஒரு காயம் பட்டா கூட ரத்தம் உடனே உறையறதுக்கு இதுதான் காரணம்.
ஓ, இது மட்டும்தானா?
இல்ல, அதோட வேலை அதோட முடியல. நம்ம எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்ப முக்கியம். கால்சியத்தை எலும்புகளோட சேர்க்கிற புரோட்டீன்களை ஆக்டிவேட் பண்றதே இதுதான்.
இதுல கே ஒன் கே டூன்னு ரெண்டு வகை இருக்குன்னு உங்க குறிப்புகள்ல இருந்துச்சு. அதுக்கு என்ன வித்தியாசம்?
கே ஒன் வந்து கீரை, முட்டைக்கோஸ் மாதிரி பச்சை காய்கறிகள்ல கிடைக்குது. இது முக்கியமா ரத்தம் உறையறதுக்கு உதவுது. கே டூ வந்து புளித்த உணவுகள், சில விலங்கு உணவுகள்ல இருக்கு. இதுதான் கால்சியத்தை எலும்புகளுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு நம்ம ரத்த குழாய்கள்ல படியாம தடுக்குது. அதனால இதய ஆரோக்கியமும் நல்லா இருக்கும்.
இப்போ இருக்கிற உணவு பழக்கத்துல இது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் போல இருக்கே.
ஆமா, நிறைய பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதால பலருக்கு தெரியாமலேயே வைட்டமின் கே குறைபாடு இருக்கு. ஆனா ஒரு நல்ல விஷயம், இது கொழுப்புல கரையும் வைட்டமினா இருந்தாலும் உடம்புல ரொம்ப நேரம் தங்காது. அதனால அதிகமா சாப்பிட்டாலும் பிரச்சனை வராது.
ஊட்டச்சத்துல இருந்து உணவு பாதுகாப்புக்கு வருவோம். கிழக்கு உத்தரப்பிரதேசத்தோட ஆதம் சினி அரிசி, பெயரே அழகா இருக்கு. புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு. ஆனா விளைச்சல் கம்மியா இருந்திருக்கு.
இங்கதான் அறிவியல் உள்ள வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இதுதான் பாரம்பரியத்துக்கும் நவீன அறிவியலுக்கும் இருக்கிற ஒரு அழகான இணைப்பு. ஆதம்சினி அரிசி வந்து அதோட வாசனைக்கும் சுவைக்கும் ரொம்ப ஃபேமஸ். ஆனா விவசாயிகளுக்கு லாபம் இல்ல. ஏன்னா அதோட செடி கிட்டத்தட்ட ஐந்தரை அடி உயரம் வளரும். காத்து அடிச்சாலே சாஞ்சிடும், விளைச்சல் பாதிக்கும். அப்புறம் விளையறதுக்கு நூத்தி ஐம்பத்தஞ்சு நாள் ஆகும்.
ஓ, ரொம்ப நாள் ஆகுது.
இந்த பிரச்சனைய பனாரஸ் இந்து பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் எப்படி சரி செஞ்சாங்க? மியூட்டேஜெனிசிஸ்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, அது என்ன? அது வந்து மரபணு மாற்றம் இல்ல, அதாவது ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன் கிடையாது. இயற்கையாவே தாவரங்கள்ல நடக்கிற சின்ன சின்ன மாற்றங்களை சில கதிர்வீச்சுகள் மூலமா வேகப்படுத்துற ஒரு டெக்னிக்.
பல்லாயிரக்கணக்கான விதைகளை அப்படி செஞ்சு அதுல நமக்கு தேவையான நல்ல குணம் இருக்கிற விதைகளை மட்டும் தேர்ந்தெடுப்பாங்க.
ஓஹோ.
இந்த முறையில அவங்க ஆதம் செனி அரிசியோட உயரத்தை நூத்தி அஞ்சு சென்டிமீட்டரா குறைச்சிட்டாங்க. விளையிற காலத்தையும் நூத்தி இருபது நாளா குறைச்சிட்டாங்க.
அப்போ விளைச்சல்
விளைச்சல் ஹெக்டேருக்கு முப்பத்தஞ்சு குவிண்டால் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. ரொம்ப முக்கியமா அதோட அந்த தனித்துவமான மணமும் சுவையும் கொஞ்சம் கூட மாறல.
இது மத்த பாரம்பரிய பயிர்களை காப்பாத்தவும் ஒரு வழிகாட்டியா இருக்கும் இல்லையா?
நிச்சயமா.
விவசாயத்துல புதுமைகளை உருவாக்குற விஞ்ஞானிகள் மாதிரி களத்துல உழைக்கிற விவசாயிகளையும் நாம அங்கீகரிக்கணும். அதத்தான் தேசிய கோபால் ரத்னா விருதுகள் செய்யுது. சரிதானே?
ஆமா, கால்நடை பால் துறைங்கிறது நம்ம கிராமப்புற பொருளாதாரத்தோட முதுகெலும்பு. அந்த துறையில இருக்கிறவங்கள ஊக்கப்படுத்துறது ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்ச இந்த விருதுகள் சிறந்த பால் விவசாயி, சிறந்த பால் கூட்டுறவு சங்கம், அப்புறம் சிறந்த செயற்கை கருவூட்டல் தொழில்நுட்ப வல்லுநர்னு மூணு பிரிவுல கொடுக்கறாங்க.
இதுல அந்த செயற்கை கருவூட்டல் தொழில்நுட்ப வல்லுநர் பங்கு ரொம்ப முக்கியம் போல.
ஆமா, அவங்க தான் நல்ல ரக கால்நடைகளை உருவாக்கி பால் உற்பத்தி அதிகப்படுத்த உதவுறாங்க. முதல் பரிசுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கறது இந்த தொழிலுக்கு அரசு கொடுக்கிற முக்கியத்துவத்தை காட்டுது.
சரி, இப்ப முற்றிலும் வேற ஒரு துறைக்கு போலாம். கர்நாடகாவோட தரியா பகதூர் தீவு. இது ஒரு தடை செய்யப்பட்ட பகுதின்னு இருக்கு. ஏன் இந்த தீவுக்கு இவ்ளோ பாதுகாப்பு?
இந்த தீவு பார்க்க சின்னதா இருந்தாலும் இதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. இங்க பதினெட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட தரியா பகதூர்கர் கோட்டை இருக்கு. ஆனா அதை விட ஒரு சுவாரஸ்யமான மர்ம கதையும் இருக்கு.
ரொம்ப கதையா? சொல்லுங்க, கேட்கவே ஆர்வமா இருக்கு.
அதாவது அந்த காலத்துல ஹைதர் அலி படையெடுப்புக்கு பயந்து அப்போ ஆண்ட மன்னர் தன்னோட புதையலை இந்த தீவுல எங்கேயோ ரகசியமா புதைச்சி வச்சதா ஒரு கதை இருக்கு.
நிஜமாவா?
ஆமா, அது இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. இந்த கதைக்காகவே நிறைய பேர் சட்டவிரோதமா அங்க நுழைய முயற்சி பண்றாங்க. அதனால இது ஒரு சுற்றுலா தலம் என்பதை விட பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு வரலாற்று சின்னம்.
ஒரு புதையல் கதையிலிருந்து நம்ம நாட்டோட ஆற்றல் புதையலுக்கு வருவோம். ஜம்மு காஷ்மீர்ல கட்டப்பட்டு வர்ற குவார் நீர்மின் திட்டம் ஐநூத்தி நாற்பது மெகாவாட்டுங்கிறது ஒரு பெரிய திட்டம். ஆனா இமயமலை மாதிரி பகுதிகள்ல பெரிய அணைகள் கட்டுறதுல சுற்றுச்சூழல் கவலைகள் நிறைய இருக்குமே.
உங்க கேள்வி ரொம்ப முக்கியமானது. இமயமலை பகுதிகளில் நில அதிர்வு, நிலச்சரிவு ஆபாயங்கள் அதிகம். குவார் திட்டம் மாதிரி ரன் ஆஃப் the river திட்டங்கள் வந்து பெரிய நீர்த்தேக்கமுள்ள திட்டங்களை விட சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு கம்மின்னு சொல்லப்படுது.
ரன் ஆஃப் the ரிவர்னா?
அதாவது ஆத்தோட போக்கு முழுசா தடுத்து ஒரு பெரிய ஏரிய உருவாக்காம ஓடுற தண்ணியோட ஒரு பகுதியை மட்டும் சுரங்க முறையா திருப்பி டர்பைன்களை சுழற்றி மின்சாரம் எடுப்பாங்க. ஆனாலும் சுரங்கப்பாதை அமைக்கிறது, கட்டுமான பணிகள் இதெல்லாம் அங்க இருக்கிற சூழல்ல தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது உண்மைதான். சமீபத்துல அங்க நடந்த தீ விபத்து கூட இந்த மாதிரி கடினமான சூழல்கள்ல வேலை செய்யறதோட ஆபத்துகளை காட்டுது.
ம்.
வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் நடுவுல ஒரு சமநிலை தேவைப்படுது.
ஆமா, அந்த சமநிலை தான் இங்கிருக்கிற பெரிய சவால்.
உள்நாட்டு திட்டங்கள்ல இருந்து சர்வதேச ஒத்துழைப்புக்கு வருவோம். அஜய வாரியர், இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையான ராணுவ பயிற்சி. இது வழக்கமா நடக்கிறது தானே? இதுல இந்த தடவை என்ன ஸ்பெஷல்?
இது வெறும் பயிற்சி மட்டும் இல்ல, ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான ராணுவ உறவோட ஒரு சின்னம். ஒவ்வொரு தடவையும் இதோட நோக்கம் இன்னும் ஆழமாகுது. இந்த முறை ஐநா வழிகாட்டுதல் படி நகர்ப்புறத்துல தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள்ல கவனம் செலுத்துறாங்க.
நகர்ப்புறத்துலயா?
ஆமா, ஏன்னா இன்னைக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் மாறிடுச்சு. போர்கள் இனிமே காடுகளை விட மக்கள் அதிகமா இருக்கிற நகரங்கள்ல தான் நடக்க வாய்ப்பு அதிகம். அப்போ எப்படி செயல்படணும்னு ரெண்டு நாட்டு படைகளும் கத்துக்கிறாங்க. நம்ம சீக்கிய படைப்பிரிவு இதுல பங்கேற்குது.
சரி, கடைசியா இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்தோட மிகப்பெரிய போர்க்களமான சைபர் ஸ்பேஸ்க்கு வருவோம். ஐநாவோட சைபர் கிரைம் எதிர்ப்பு மாநாடு. இதுல கையெழுத்து போட சொல்லி உச்சநீதிமன்றம் மத்திய அரச கேட்டிருக்கு. இந்தியா ஏன் இன்னும் இதுல சேர தயங்குது?
இது இது வந்து இன்னைக்கு உலகத்தோட மிக முக்கியமான ஒரு விவாதம். இந்த மாநாடு தான் சைபர் குற்றங்களுக்கு எதிராக போராடுறதுக்கான முதல் உலகளாவிய சட்ட ரீதியான ஒப்பந்தம். ஆன்லைன் மோசடி, ஹேக்கிங் மாதிரி எல்லை தாண்டிய குற்றங்களை விசாரிக்க நாடுகளுக்கு நடுவுல ஒத்துழைப்பு வேணும். அதுக்கு இது வழிவகுக்கும்.
அப்புறம் என்ன பிரச்சனை? இதுல சேர்றது தானே நல்லது.
இங்க தான் சிக்கலே வருது. இந்த ஒப்பந்தத்துல சேர்ந்தா ஒரு நாடு இன்னொரு நாட்டோட குடிமகனோட டிஜிட்டல் டேட்டாவை கேட்க முடியும். இது ஒரு நாட்டோட டிஜிட்டல் இறையாண்மைங்கிற விஷயத்துக்கு எதிரா போகலாம். சில நாடுகள் இத வந்து அரசியல் எதிரிகளை ஒடுக்கவும் கருத்து சுதந்திரத்தை நசுக்கவும் பயன்படுத்தலான்னு ஒரு பயமும் இருக்கு.
ஓ, அப்போ இது ஒரு சிக்கலான விஷயம்.
ஆமா, அதனால தான் ஒரு பக்கம் சர்வதேச ஒத்துழைப்பு, இன்னொரு பக்கம் நம்ம குடிமக்களோட தரவுகளை பாதுகாக்கிற பொறுப்பு. இது ரெண்டையும் சமநிலைப்படுத்த வேண்டிய ஒரு கடினமான நிலையில இந்தியா இருக்கு. அதனால தான் இந்த தயக்கம்.
ஒரு புது பாம்போட கண்டுபிடிப்புல ஆரம்பிச்சு உலகளாவிய டிஜிட்டல் பாதுகாப்பு சிக்கல்கள் வரைக்கும் இன்னைக்கு நாம பல விஷயங்களை பார்த்தோம். இந்த தகவல்கள் ஒவ்வொன்னும் ஒரு தனி கதை சொன்னாலும் எல்லாம் ஒரு பெரிய சித்திரத்தோட பகுதிகள் மாதிரி தெரியுது.
ஆமா, இயற்கையோட ரகசியங்களை புரிஞ்சுக்கிறது, அறிவியலை வச்சு நம்ம வாழ்க்கைய மேம்படுத்துறது, நம்ம வரலாற்றை பாதுகாக்கிறது, அப்புறம் மாறிக்கிட்டே வர்ற உலக சவால்களுக்கு நம்மள தயார்படுத்திக்கிறது, இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு ஆழமா இணைஞ்சிருக்கு.
இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. நாம கடைசியா பேசின அந்த ஐநா சைபர் கிரைம் மாநாட்டை பத்தி யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் ஒரு தனி மனுஷனோட தனிப்பட்ட தகவல்களை பாதுகாக்கிற உரிமை, இன்னொரு பக்கம் நாட்டை பாதுகாக்க குற்றவாளிகளை பிடிக்க வேண்டிய சர்வதேச ஒத்துழைப்பு. இந்த ரெண்டுக்கும் நடுவுல சரியான கோட்டை நாம எப்படி வரையறது? நாட்டோட பாதுகாப்புக்காக ஒரு தனிநபரோட தனி உரிமையில அரசாங்கம் எந்த அளவுக்கு தலையிடலாம்? இத பத்தி சிந்திங்க.